அமைச்சர்களாக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அவர்கள் சுத்தமான கரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் ஆயிரம் காய்க்கு ஒரு சூத்தை என்று கூறுவார்கள். அதற்கு ஒப்பாக ஒரு சிலர் ஊழல்வாதிகளும் ஒரு சிலர் ஏமாற்றுக்காரர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். சம்பந்தன் ஐயா அவர்களில் இருந்து ஏன் இயக்கங்களிலிருந்து எதுவும் இல்லை. மக்களை கொன்றதும் மாவீரர்களை உருவாக்கியதும் பல படித்தவர்களை கொலை செய்ததும் மற்றும் பல படிக்க போன படிக்க இருந்த அந்த இளைஞர்களை படிப்பு அறிவில்லாமல் ஆக்கியதும் இளைஞர்கள் என்று புறப்பட்ட அத்தனை இயக்கங்களுக்கும் நிச்சயமாக அந்த தொப்பி அளவாக இருக்கிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேரும் நாங்கள் தான் இயக்கம், நாங்கள் இப்பொழுதும் ஆயுதத்தை தூக்கி போராடி விடுவோம், இருந்தாலும் சற்று பொறுமையாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்ற தொனியிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஈழத்தமிழர்களுக்கு அநியாயம் செய்கிறார்கள் அல்லது கண்டும் காணாமல் இருக்கிறார்கள் என்பதை தாண்டி இந்தியா ஈழத்தமிழர்களையும் இலங்கை மக்களாகத்தான் பார்க்கிறது. சிங்கள மக்கள், இஸ்லாமிய மக்கள், தமிழ் மக்கள் என்று பார்க்கிறதே தவிர இலங் இந்தியாவிலே இருக்கின்ற தமிழ்நாட்டிலே கொடுக்கப்பட வேண்டிய இத்தனையோ உரிமைகளை இலங் இந்திய மத்திய அரசு கொடுக்காத அரசு இவர்களுக்கு செவி சாய்க்குமா? வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றேன். இலங்கையில் உலகளாவிய ரீதியிலே தமிழ் மக்கள் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இனக்கலவரம் ஏற்பட்டதன் பிற்பாடு அதிகமாக இலங்கை தமிழர்கள், ஈழத் தமிழர்கள், அதுவும் மலையக தமிழர்களோ கொழும்பு தமிழர்களோ அல்லாமல் வடக்கு கிழக்கைச் சேர்ந்தவர்கள், பூர்வீக குடியாக கொண்டவர்கள் பரந்து உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், கனடா, சுவிட்சர்லாந்து, ஜெர்மன், பிரான்ஸ் என்று பல நாடுகளில் அகதிகளாக சென்று அதிதிகளாக மாறியிருக்கிறார்கள். சென்று சோர்வாக மற்ற நாட்டுக்காரர்களைப் போல இல்லாமல் அகதி பணத்தை மாத்திரம் நம்மவர்கள் கூறுகின்ற, அதாவது யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற, இலங்கையிலே இருக்கின்ற, வெளிநாட்டுக்கு வர முடியாமல் இருக்கின்றவர்கள் கூறுகின்ற அந்த கொச்சை பார்த்தை அகதி பணம், அந்த அகதி பணத்தில் வாழக்கூடாது என்பதற்காக தாங்கள் தொழில் புரிந்து சொந்த தொழில்களை உருவாக்கி காணிகள் பூமிகள் என்று தாங்கள் வாங்கி பெரும் நிறுவனங்களை உலகளாவிய ரீதியிலே உலக மக்களுக்கு ஈடாக இப்பொழுது உலகளாவிய ரீதியிலே டெலிகம்யூனிகேஷனாக இருக்கட்டும், பொதுவான விடுதிகளாக இருக்கட்டும், தங்கும் விடுதிகளாக இருக்கட்டும், உணவு விடுதிகளாக இருக்கட்டும், பெரும் பெரும் இறக்குமதி ஏற்றுமதியாக இருக்கட்டும், எண்ணெய் விற்பனையாக இருக்கட்டும், பங்கு மார்க்கெட்டாக இருக்கட்டும், இப்படி பல விடயங்கள் பல வகையான தொழில்களை ஈழத்தமிழர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் கிட்டத்தட்ட நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு தீவையே வாங்கி வாடகைக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற மாலத்தீவிலே இருக்கின்றவரும் ஒரு இலங்கை தமிழர் என்று கூறப்படுகிறது. சரி, அது ஒரு புறம் இருக்க, இந்த இளங் இலங்கை தமிழர்களுக்கு உலகம் முழுக்க விடிவு ஏற்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்சிகளிலே இணைந்திருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்திலே, கனடாவிலே, அமெரிக்காவிலே, அதாவது பிரித்தானியாவிலும் கூட அந்த ஆட்சியை நிர்ணயிக்கின்ற அளவிற்கு அவர்கள் உயர்ந்த தரத்திலே, உயர்ந்த பதவிகளிலே, கட்சிகளிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பார்க்கின்ற பொழுது கனடாவிலும் கூட ஹரி ஆனந்த் சங்கரி அவர்கள் பொறுப்பேற்றிருக்கின்ற அந்த பதவியும் பெரும், அதாவது உலக பரப்பிலே ஈழத்தமிழர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆனால் இலங்கைக்குள் என்று பார்க்கின்ற பொழுது அங்கே வெறும் பூச்சியம் என்பதை விட பூச்சியத்துக்கு பின்னால் நாங்கள் எவ்வளவு தூரம் செல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது இலங்கை அரசியல். இலங்கையிலே இருக்கின்ற அரசியல்வாதிகள், அதுவும் தமிழ் பேசுகின்ற தமிழ் இஸ்லாமிய அரசியல்வாதிகளால் தமிழ் மக்களுக்கு, அதாவது இலங்கையிலே இருக்கின்ற மக்களுக்கு குறைந்தபட்சம் ஏதாவது கிடைக்குமா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. அவர்களுக்கு இடையூறாகவும் அவர்களை அவர்களையும் அவர்களுடைய ஈகங்களையும் இழப்புகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் விற்று பிழைப்பவர்களாகத்தான் இலங்கையிலே இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சலித்தவர்கள் அல்ல சிங்களவர்களும், அவர்களும் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இப்பொழுது ஆளும் கட்சியாக இருக்கின்ற அனுரா கட்சியிலே ஒரு பெரிய மாற்றம், பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. அங்கே அந்த கட்சியிலே இருக்கின்ற அங்கம் வகிக்கின்ற அமைச்சர்களாக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அவர்கள் சுத்தமான கரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் ஆயிரம் காய்க்கு ஒரு சூத்தை என்று கூறுவார்கள். அதற்கு ஒப்பாக ஒரு சிலர் ஊழல்வாதிகளும் ஒரு சிலர் ஏமாற்றுக்காரர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதை நாங்கள் மறுக்கவும் முடியாது, அதனை அழிக்கவும் முடியாது என்பது உலகளாவிய ரீதியிலே நாங்கள் அறிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இனத்து மக்களிடத்திலேயும் இருக்கின்ற ஒரு விடயம். சரி, அது ஒரு புறம் இருக்க, இலங்கையிலே இருக்கின்ற இந்த அரசியல் தமிழ் அரசியல்வாதிகளால் இலங்கை மக்களுக்கு, இலங்கையிலே இருக்கின்ற ஈழத்து மக்களுக்கு என்ன, அல்லது வந்து தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு என்ன பிரயோசனம், அவர்களால் முடியுமா என்று பார்த்தால் நிச்சயமாக முடியாத கட்டத்தில் தான் இருக்கிறார்கள். அவர்களால் முடியாது என்பது இல்லை, இருந்தாலும் அவர்கள் அதற்கு முயற்சிக்கவில்லை. எப்படி முயற்சிக்கவில்லை? ஒற்றுமை என்ற அந்த ஆயுதத்தை அவர்கள் தூக்கவே இல்லை. அந்த ஒற்றுமை என்ற ஆயுதத்தை வைத்துவிட்டு அந்த ஊமையாக இருக்கின்ற வேற்றுமை என்ற ஆயுதத்தை தூக்கி வைத்து கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய கட்சிக்குள்ளேயே தலைவர் பதவிக்காக அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். மிக பெரிய பழமை வாய்ந்த கட்சியாக இருக்கின்ற தமிழரசு கட்சிக்குள் ஸ்ரீதரன் அவர்களும் சுமந்திரன் அவர்களும் பதவிக்காக அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனை அவர்களுடைய விசுவாசிகள், எடுபிடிகள், குண்டர்கள், அவர்களுக்கு பின்னால் பதாகைகள் தூக்கி கொண்டு திரிபவர்கள், அவர்களுக்கு ஆதரவாக முகநூலிலே போராளிகளாக ஃபேக் ஐடிகளிலும், அதாவது கள்ள கணக்கு கள்ளக்கணக்கு வைத்திருக்கின்ற அந்த முகநூல்களிலேயும் சோசியல் மீடியாக்களிலேயும் வீர வசனங்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய பிழைப்புவாதம். அவரால் ஏதோ நன்மை கிடைக்கிறது என்பதனால் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்களே தவிர மக்களுக்கு திருப்தி அல்ல. ஒரு பல சுமையாக அதிருப்தியால்தான் அவர்களுக்கு மிஞ்சி இருக்கிறது. இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாத முகத்துக்கு அஞ்சி ஏதோ செய்வது போல அவர்கள் வருகின்ற பொழுது அதிலே யாருக்கு தங்களுக்கு, அதாவது அவர்கள் உதவி செய்வார்கள், தங்களை தூக்கி நிறுத்துவார்கள், தங்களுடைய அபிலாசைகளை பெற்றுத் தருவார்கள், உரிமைகளை பெற்றுத் தருவார்கள் என்ப என்ற நம்பிக்கைக்கு அல்ல. சரி, அவர்களுக்கு முத முகத்துதிக்காக சரி ஏதோ ஒரு விடயத்தில் அவரும் எங்களுடைய கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஒரு நோக்கோடு அவர்கள் ஆதரவு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள், வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக இவர்கள் செய்வார்கள், இவர்கள் மீது நம்பிக்கை வைத்து அல்ல, இவர்களுடைய அறிக்கைகளை வைத்து அல்ல. மேடைக்கு மேடை வீரவசனங்களும் பெரும் ஒற்றுமை வசனங்களும் பேசுகின்ற யாருமே மக்களுக்கு எதிரிகளாக இருக்கின்றார்களே தவிர அவர்கள் நண்பர்களாகவோ சேவகனாகவோ இல்லை. அது அவர்களுக்கு சரி வரவும் மாட்டாது. தங்களுடைய தன்னலத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பொதுநலத்துக்குள்ளே இந்த பொதுநல இந்த குளத்தை கலக்கிவிட்டு மீன் பிடிப்பதற்கு, தன்னல மீனை பிடிப்பதற்காக அவர்கள் சேவையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பகடைக்காயா காய்களாக அவர்களுடைய தொண்டர்கள், குண்டர்கள் மற்றும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் இயங்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இவர்களுடைய ஒற்றுமைக்கு யார் தடையாக இருக்கிறார்கள்? யாரும் தடையல்ல, இவர்கள்லாம் தடையாக இருக்கிறார்கள். ஒற்றுமையானால் அந்த தலைவர் பதவியோ அல்லது ஏதோ ஒரு பதவி கிடைத்து விட்டால், அடுத்தவருக்கு கிடைத்து விட்டால் தான் பிழைக்க முடியாது என்பதற்காக. சரி, அது ஒரு புறம் இருக்க, இவர்கள் தமிழ் மக்களுக்கு இதுவரை செய்த விடயங்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது சம்பந்தன் ஐயா அவர்களில் இருந்து ஏன் இயக்கங்களிலிருந்து எதுவும் இல்லை. மக்களை கொன்றதும் மாவீரர்களை உருவாக்கியதும் பல படித்தவர்களை கொலை செய்ததும் மற்றும் பல படிக்க போன படிக்க இருந்த அந்த இளைஞர்களை படிப்பு அறிவில்லாமல் ஆக்கியதும் இளைஞர்கள் என்று புறப்பட்ட அத்தனை இயக்கங்களுக்கும் நிச்சயமாக அந்த தொப்பி அளவாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அதன் பிற்பாடு உணர்ந்து அரசியலுக்குள் இறங்குவோம் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பை கூட்டி துடைத்து துப்புரவு செய்து ஒரு சிலரை இணைத்து அதிலே ஒரு சிலரை தூக்கி வெளியே எறிந்து அவர்களை நகர்த்துகின்ற பொழுது காலன் பார்த்த பார்வையில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் அனைத்தும் தவிடு பொடியாகியது, கண்ணாடி உடைந்த கண்ணாடியாக மாறிவிட்டது. அதன் பிற்பாடு ஈழத்தமிழர்கள் மேய்ப்பனில்லாத ஆடாக உலகம் முழுக்க பரவியிருந்தவர்களும் உள்நாட்டிலே இருந்தவர்கள் பிரிவு பிரிவாக கடைசியிலே இருந்த விடுதலை புலிகள் இயக்கமும் பிரிவு பிரிவாகவும் ஒவ்வொருவரும் நானே தலைவன், நானே தொண்டன், நானே எஜமான், என்னுடைய கொள்கைதான் சரி, நான் தேசியவாதி, நான் நிரபராதி, நான் எட்டப்பன் அல்ல என்று கூறிக்கொண்டிருப்பவர்களும் அதிலே கட்சிகளிலே எடுத்துக்கொள்ள போனால் ஸ்ரீதரன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேரும் நாங்கள் தான் இயக்கம், நாங்கள் இப்பொழுதும் ஆயுதத்தை தூக்கி போராடி விடுவோம், இருந்தாலும் சற்று பொறுமையாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்ற தொனியிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். படித்த சுகாசாக இருக்கட்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், கஜேந்திரனாக இருக்கட்டும், இவர்கள் இவர்களுக்கு பின்னால் சில சட்டத்தரணிகள், வைத்தியர்கள் என்று இருக்கிறார்கள். நீங்கள் படித்த நீர்கள், உங்களால் நிச்சயமாக யதார்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும். இலங்கையிலே எது கிடைக்கும், எது கிடையாது, எதற்கு முயற்சிக்கலாம், மக்களை ஏமாற்றக்கூடாது, எதை நாங்கள் பெற்று அதன் பிற்பாடு படிப்படியாக நாங்கள் எதிர்பார்க்கின்ற அந்த முடிவை அல்லது அந்த திட்டத்தை அடைய முடியும் என்ற ஒரு தூர பார்வை இல்லாமல் இப்பொழுதே அடம்பிடித்து தர வேண்டும், நாங்கள் எடுப்போம் என்ற தொனியிலே வருடக்கணக்காக பதினைந்து வருடத்துக்கு மேற்பட்டு மக்களை பேக்காட்டி கொண்டிருக்கிறார்கள், ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதை விட இப்பொழுது இலங்கையிலே அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்க முடியாதாம். இந்தியாவை நிராகரித்த அந்த சைக்கிள் கட்சி இப்பொழுது இந்தியாவுக்கு செல்கிறது உரிமையை பெற்றுத் தருவதற்காக, கேட்பதற்கு, உரிமையை பெறுவதற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு. இந்தியா செய்யுமா? இந்தியா செய்யுமா? இந்தியாவுக்கு இலங்கை என்று ஒரு அரசு அரசாங்கமும் அரசும் அந்த அரசு தலைவன் தான் முதல் தேவையே தவிர ஈழத்தமிழர்கள் அல்ல. ஈழத்தமிழர்களுக்கு அநியாயம் செய்கிறார்கள் அல்லது கண்டும் காணாமல் இருக்கிறார்கள் என்பதை தாண்டி இந்தியா ஈழத்தமிழர்களையும் இலங்கை மக்களாகத்தான் பார்க்கிறது. சிங்கள மக்கள், இஸ்லாமிய மக்கள், தமிழ் மக்கள் என்று பார்க்கிறதே தவிர இலங் இந்தியாவிலே இருக்கின்ற தமிழ்நாட்டிலே கொடுக்கப்பட வேண்டிய இத்தனையோ உரிமைகளை இலங் இந்திய மத்திய அரசு கொடுக்காத அரசு இவர்களுக்கு செவி சாய்க்குமா? இவர்களுக்கு உரிமைகளை கொடுக்குமா? சரி, தமிழக அரசிலே கேட்டாலும் கூட இவர்கள் தமிழரசு அரசிட்டம் செல்ல மாட்டார்கள். காரணம், இப்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருக்கிறது. அவர்கள் யாரோடு கூட்டு சேர்ந்தவர்கள்? காங்கிரஸ் கட்சியோடு கூட்டு சேர்ந்தவர்கள். அதனால் கடைசி யுத்தத்திலே காங்கிரஸ் கட்சி உதவி புரிந்ததால் அவர்கள் மீது அதிருப்தியாக இருக்கிறார்கள். அப்படியானால் யாரை பிடிப்பீர்கள்? யார் செய்வார்கள்? உங்களை பத்தோடு பதினொன்றாக அழைத்து பேசுவார்கள். அந்த ஃபைலை ஒரு புறம் வைப்பார்களே தவிர உங்களுக்காக ஈழத்தமிழர்களுக்கு ஈழத்தை பிடித்து கொடுப்பதற்காகவோ பதிமூன்று சட்டத்தை பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை உங்களுக்கு நிவர்த்தி செய்து கொடுப்பதற்காகவோ வடக்கு கிழக்கை இணைப்பதற்காகவோ ஏன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இன அழிப்பு நடைபெற்றது என்று உலக நாடே கூறிக்கொண்டிருக்கிறது. கோத்தபாய அரசு கடைசியிலே யுத்தத்தை முடிக்க வேண்டும் என்பதால் கண்ணை மூடிக்கொண்டு அங்கே இருந்த தளபதிகளுக்கு அவிட்டு விட்டு காடைகளையும் அவிட்டு விட்டு அவர்களை செய்த அட்டகாசங்களை, அந்த மக்களை கொலை செய்ததும், இயக்கத்தை கொலை செய்தது வேறு விடயம், மக்களை கொலை செய்ததும் கடைசி நேரத்திலே ஊனமுற்று அங்கஹீனமாக இருந்து அவதிப்பட்ட மக்களை கடைசி நேரத்தில் சுட்டு கொலை செய்ததையும் உலக நாடுகள் அறிந்திருக்கிறது ஆதாரத்தோடு. இருந்தாலும் அதனை கோத்தபாய ராஜபக்ச குடும்பம் மறைத்து வந்தது. உலக நாடே அதனை ஆமோதித்திருக்கிறது. ஆனால் இந்தியாவிற்கு தெரிந்தும் அதனை தட்டி கேட்க இந்தியாவால் வர முடியாது. காரணம், இந்தியாவிற்கு தேவை ஏதோ ஒரு அரசு. அந்த அரசு இலங்கையிலே வியாபாரம் செய்ய வேண்டும், தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் சீனாவிடமிருந்தும் பாகிஸ்தானிடமிருந்தும். அதனால் இலங்கையோடு ஒரு நட்பு ரீதியாகத்தான் செல்ல முடியுமே தவிர சிறிய நாடாக இருந்தாலும் அதை எதிர்த்தோ தமிழ் மக்களுக்கு ஆதரவாகவோ அழுத்தத்தை பலமாக கொடுக்க அவர்களால் முடியாது. நிச்சயமாக எங்களுடைய தமிழ் மக்கள், தமிழ் அரசியல்வாதிகள் ஒற்றுமையானால் தான் தமிழர்கள் எல்லோரும், தமிழ் பேசுகின்ற மக்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்தால் மட்டும்தான் இலங்கையிலே ஈழத்தமிழர்களுக்கு விடிவு ஏற்படுமே தவிர, அதுவும் மிக மிக கடினம், மிக மிக கடினம், அதிக கடினமான விடயம். காரணம், எதிர்க்கட்சிகள் யாராக இருந்தாலும், உதாரணத்துக்கு ஆளுங்கட்சியாக இப்பொழுது அனுரா இருந்து கொண்டிருக்கிறார். அவர் எதிர்க்கட்சியாக இருந்திருந்தால் அவர் கட்டாயம் எங்களுக்கு எதிர்ப்பைத்தான் தெரிவிப்பார். அது எதிர்க்கட்சிகளுடைய நோய், குணம் என்பதை விட அது நோய். அது ரணிலாக இருக்கட்டும், ராஜபக்சவாக இருக்கட்டும், அதே வேளையில் அனுராவா எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட எதிர்ப்பை தெரிவிப்பார்கள் ஈழத்தமிழ் மக்களுக்கு ஒரு உரிமையை, தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு. அவர்கள் அதைவிட பௌத்த பிக்குக்கள், துவேசமுள்ள பௌத்த பிக்குக்கள், அனைவரையும் கூற முடியாது, துவேசமுள்ள பௌத்த பிக்குக்கள் அவர்கள் திமிர் பிடித்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். காரணம், நாங்கள் பௌத்தர்கள், அதிக மக்களை அதிக மக்களை இலங்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அதிக மெஜாரிட்டி, அதாவது அதிக பலமாக இருக்கின்றோம், அதிக சனத்தொகை கொண்டவர்கள் நாங்கள் தான், எங்களுடைய நாடுதான் என்று ஒரு சில துவேசிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து பௌத்தர்கள் பௌத்த பிக்குக்களையும் நாங்கள் தவறாக கூற முடியாது. அதே வழியிலே இஸ்லாமியர்களை எடுக்க எடுத்து பார்க்க போனால் அரசியல் வாதத்திற்காக, அரசியல் லாபத்திற்காக ஒரு சிலர் தமிழர்கள் மீது துவேசத்தை அவிட்டு விட்டிருக்கிறார்கள், அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவர்களும் தமிழர்களுக்கு தனிமையாக ஒரு தீர்வு கிடைப்பதற்கு தடையாகத்தான் இருப்பார்களே தவிர அனைத்துக்கும் சம்மதிக்க மாட்டார்கள். இது யதார்த்தமான உண்மை. நாங்கள் தமிழர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரு குடையின் கீழ் தமிழர்கள் ஒற்றுமையாகி அந்த ஒற்றுமை பலத்தோடு நாங்கள் உலக அரங்குக்கு சென்று உலக அரங்கிலே இருக்கின்ற ஈழத்தமிழ் தமிழர்களையும் இணைத்து நாங்கள் உலக அரங்கிலே போராடினோமாக இருந்தால் நிச்சயமாக இஸ்ரேல் என்று ஒரு நாட்டை மற்ற நாடுகள் அமைத்து கொடுத்தது போல இலங்கையிலே நாட்டை பிரிக்காவிட்டாலும் ஈழத்து மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைப்பது உறுதி. இதற்கு தடையாக இருப்பது யார்? இலங்கையிலே இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள், பொறுப்பற்ற ஊடகங்கள், பொறுப்பற்ற நபர்கள், பொறுப்பற்ற ஃபேக் ஐடியிலே சில விமர்சனங்கள் இது எழுதி கொண்டிருப்பவர்கள், அதே வேளையிலே ஈகம் இழப்புக்களை வியாபாரம் செய்து மற்றவர்களுக்கு தாங்கள் ஈகம் இழப்போடு விடுதலை புலிகளாகவும் மாவீரர்களுடைய ஏதோ பிற பிறப்பித்தவர்களாகவும் இந்த வியாபாரம் செய்து மக்களை மேலும் மேலும் துவேசத்தை தூண்டிக் கொண்டிருப்பவர்கள். இந்த துவேசத்தை தூண்டுகின்ற தன்னலவாத ஒற்றுமையற்ற தமிழ் அரசியல்வாதிகளை மக்கள், ஈழத்திலே இருக்கின்ற மக்கள் இனம் கண்டு ஒதுக்கி வைக்க வேண்டும், நிராகரிக்க வேண்டும். இவர்களை நாட்டை விட்டே துரத்த வேண்டும், நாட்டை விட்டே துரத்த வேண்டும். அப்படி செய்வதன் ஊடாகத்தான் ஈழத் தமிழர்களுக்கு ஒரு விடிவை பெற்றுக் கொடுக்க முடியுமே தவிர ஈழத்திலே இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளால் இப்பொழுது அவர்களுடைய கொள்கைகள், நடிப்புகள், நாடகங்கள், துஷ்பிரயோகங்கள், அவர்களுடைய இந்த கபட போக்குகளால் நிச்சயமாக மக்கள் இலங்கையிலே இருக்க, வெளிநாட்டிலே இருக்கின்ற மக்கள் அவர் ஏதோ ஒரு சிட்டிசனை எடுத்துவிட்டு, பிரஜா உரிமையை எடுத்துவிட்டு அவர்கள் வாழ்ந்துவிட்டு போவார்கள். தங்களுடைய பிள்ளைகளை, பரம்பரைகளை வெளிநாட்டவர்களாக ஆக்கிவிட்டு போயிடுவார்கள். ஆனால் ஈழத்திலே இருக்கின்றவர்கள் மலையக வம்சாவளிகள், மலையக மக்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், ஏழைகள், கஷ்டப்பட்டவர்கள், போரினால் பாதிக்கப்பட்டவர்கள், போரினால் பாதிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள், போரினால் பாதிக்கப்பட்ட ஏழை மக்கள், இவர்கள்தான் நசுக்கப்படுகிறார்கள். இவர்கள் யோசிக்க வேண்டும். முன்னாள் போராளிகளாக இருக்கட்டும், அதாவது இலங்கையிலே இருப்பவர்கள் முன்னாள் போராளிகளாக இருக்கட்டும், போரினால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், வறுமை கோட்டின் கீழ் இருப்பவர்களாக இருக்கட்டும், அல்லது பாட்டாளிகளாக இருக்கட்டும், பாமர்களாக இருக்கட்டும், இலங்கையிலே இருக்கின்ற வசதி படைத்தவர்களாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் இந்த அரசியல்வாதிகளை ஒன்றிணைக்க வேண்டும். இல்லையேல் இந்த அரசியல்வாதிகள் அனைவரையும் ஒட்டுமொத்தமாக நிராகரிக்க வேண்டும். அது வேறு இனத்தவனாக இருந்தாலும் ஒருவன் நல்லவனாக இருந்தால் அவனை கொண்டு வந்து எங்களுடைய மக்களுடைய அதாவது நிம்மதியாக உடுத்து உண்டு ஒழுக்கமாக பாதுகாப்போடு உறங்கக்கூடிய அந்த ஒரு மற்றும் எங்களுடைய விழுமியங்களை அழிக்காத, இந்த மதங்களை பரப்பாத இந்த ஒருவனோடு நாங்கள் இணைந்து நிச்சயமாக இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு விடிவை பெற்றுக் கொடுக்க வேண்டும், விடிவை பெற வேண்டும். ஆனால் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் திருந்தினால் திருந்த மாட்டார்கள், ஆயிரம் மடங்கு திருந்த மாட்டார்கள். திருந்தினால் மக்களுக்கு வாழ்வு, இல்லையேல் மக்கள் திருந்த வேண்டும். இங்கே முக்கியமாக மக்கள் திருந்த வேண்டும். மக்கள் திருந்தினார்களாக இருந்தால் நிச்சயமாக இலங்கை ஈழம், இலங்கை அதாவது ஈழம் ஈழமாக அல்லாமல் இலங்கையே ஈழமாக தமிழ் மக்களால் ஆக்க முடியும். சிங்களவர்கள் தாரை வார்த்து கொடுத்து விட்டு போய்விடுவார்கள். சிங்கள மக்கள் மிக மிக நல்லவர்கள். உதாரணத்திற்கு இவ்வளவு பிரச்சனைகள் நடைபெற்றும் வடக்கு பக்கத்திலே சிங்களவர்களோ இஸ்லாமியர்களோ வர முடியாமல் இருந்தது. இருந்தாலும் சிங்கள நாடு பூராகவும் தமிழர்கள் இடம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள், அயலவர்கள் சிங்களவர்களாக இருந்தாலும் அவர்கள் கெட்டவர்களாக இருந்தால் இரவோடு இரவாக ஒவ்வொருவரையும் கொலை செய்திருப்பார்கள். காடைகள், அரசியல்வாதிகள், இராணுவமும் நாங்கள் அனைவரையும் கெட்டவர்கள் என்று கூற முடியாது. அந்த இராணுவத்திலே இருந்த காடை கூட்டங்களும் தான் அந்த இன அழிப்புக்கு உறுதுணையாகவும் இன முரண்பாட்டை ஏற்படுத்தி தாங்கள் பிழைப்பு நடக்க நடத்த விரும்பிய அந்த கட்சிகள் தலைவர்களாலும் தான் தமிழ் மக்கள் அழிக்கப்பட்டார்கள். அதே வேளையிலே அவர்களால் அழிக்கப்பட்டதை விட இந்த தமிழ் அரசியல் அரசியல்வாதிகளால் எங்களுடைய ஈழத்தமிழ் மக்களும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், ஒற்றுமை அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு வரப்பிரசாதங்களும் கிடைக்க வேண்டிய அந்த உரிமைகளும் அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன மறைமுகமாக. மக்களே, நீங்கள் விழித்தெழுங்கள். நீங்கள் விழித்தெழுந்தால் மாத்திரம்தான் உங்களுக்கு வாழ்வு. இல்லையேல் நிச்சயமாக இலங்கையிலே பெரிதாக ஈழத்தமிழர்கள் இல்லாமல் அகதி அகதியாக சென்று அல்லது திருமணம் முடித்து சென்று அல்லது வேலை வாய்ப்பு தேடிச் சென்று நாட்டை விட்டு அகன்று விடுவார்.
இது நிச்சயமாக நடக்கப் போகின்ற ஒரு விடயம் என்று Lanka four ஊடகம் ஒரு கருத்து கணிப்போடு எங்களுடைய பார்வையிலே நாங்கள் இந்த அலசலிலே முன்வைக்கின்றோம். இந்த அலசலுக்கு பொறுப்பானவர் இலங்கையன். தொடர்ந்து இணைந்திருங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். எங்களது முகநூலை தயவு செய்து லைக் செய்யுங்கள். W W W dot Lanka four dot com என்ற இணையதளத்திற்கு சென்று சுவாரஸ்யமான பல செய்திகளையும் நீங்கள் வாசிக்கலாம். நன்றி, வணக்கம். இலங்கையன், Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.